ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒன்பதாகுது. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன் காலையில் அப்படிங்கிறது பார்க்கலாம். இட்லி தான் இருக்கும் போல். அதுக்கு வந்து பொட்டுக்கடலை தேங்காய் வச்சு சட்னி வச்சுருக்கேன். இன்றைக்கி காஞ்ச மிளகாய் வச்சு அரைச்சிருக்கேன், அதான் அப்படி கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இவ்வளோ உளுந்து ஊற வச்சுருந்தேன் வடைக்கு. நைட்டே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையில் எடுத்து அரைச்சிட்டேன். இப்போ வடை போட்டுக்கலாம். வடை ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். ரொம்ப நாளாச்சு வடை சுட்டு. பொங்கல் சுட்டது ஒன்றரை மாதம் ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆகுது. அடுத்த செட்டு போட்டு எடுத்துக்கலாம். நாங்கள் இட்லி, அப்புறம் மெதுவடை, அப்புறம் தேங்காய் போட்டு கடலை சட்னி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா மணி வந்து பன்னெண்டே முக்கால். நேற்று மாதிரியே அப்படியே கொஞ்சம் நேரம் கண்ணா சந்துட்டேன். அப்புறம் எழுந்து வந்து சரி சமைக்கலாம்னு வந்துட்டேன். இந்த பக்கம் வந்து ரைஸ் கொஞ்சம் எடுத்து சூடு பண்ண வச்சுருக்கேன் குக்கரில். அடுத்து வந்து இங்கே மஷ்ரூமு எடுத்துருக்கேன், ஒரு பேக்கெட் மஷ்ரூமு. மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு சுடுதண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்துட்டு நம்ம என்ன செய்யலாம் மஷ்ரூம் பார்க்கலாம். இங்கே வந்து குக்கர் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன குக்கர். அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இங்கே வந்து மஷ்ரூம் எல்லாம் வாஷ் க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு இஞ்சி பூண்டு போட்டுட்டோம். இப்போ இதுலேயே வெங்காயம், தக்காளி, பெரிய தக்காளியாக ஒன்று சேர்த்துருக்கேன், சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இது வதங்கட்டும். கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க ம மஷ்ரூம் காளான் கூட ஒரு உருளைக்கிழங்கு போட்டோம் இல்லையா? இல்லைன்னா அது என்ன ஆகுனா ரொம்ப குறை குறைவாயிரும். வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக போட்டுட்டேன். இது வந்து சுருங்கி கம்மியாக தான் ஆகும் உங்களுக்கு. கொஞ்சம் அப்படி வதங்கட்டும். நம்ம இதில் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள் மிளகாய்த்தூள் வந்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். அது வந்து கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம். அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெரிய ஸ்பூனாக இருந்தால், குட்டி ஸ்பூனாக இருந்தால் நான் போட்ட அளவு போட்டுக்கோங்க, அது போதும். இதில் வந்து மட்டன் மசாலா பவுடர் ஒரு அரை ஸ்பூன், அப்படி இல்லைன்னா கரம் மசாலா பவுடர் போட்டுக்கோங்க சின்ன ஸ்பூனில். பாருங்கள், இப்போவே வதங்கி அப்படி உள்ளே போயிட்டு பாருங்கள். அதனால் உப்பு மட்டும் பார்த்து தான் சேர்க்கணும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இந்த சின்ன ஸ்பூனில் தலை தட்டின மாதிரி போட்டோம் அளவு. இதே வதங்கி எப்படி உள்ளே போயிட்டு பாருங்க, தெரியுதா? இந்த குக்கரில் வைக்கிறதுக்கு காரணம் நல்லா தொக்கு மாதிரி கிடைக்கும் அப்படின்றதுக்காக. நீங்கள் அப்படியே பேனில் செய்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். எனக்கு வந்து இப்படி வேணுங்கிறதுக்காக நான் பண்ணியிருக்கேன். இப்போ மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். விசில் போட்டுடலாம். இது வந்து குக்கர் ஓப்பன் பண்ணலாம். மஷ்ரூம் வெந்திருக்கும் பார்த்தீங்களா, நல்லா எவ்வளோ உண்டு ஆயிடுச்சு பாருங்க, இதாக ஆகிடும். அதனால் உப்பு மாத்திரம் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கலாம் நம்ம. இதிலே கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். முதல்ல போடலை நான். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மரில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதை இறக்கிக்கலாம், ரெடி ஆகிடும். இந்த பக்கம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பாவக்காய் தான் பொரியல் தாளிச்சிட்ருக்கேன். இது ஆல்ரெடி நிறைய போட்டிருக்கறனால தாளி காட்டலை, அவ்வளோதான். இது வந்து பாவக்காய் நான் இதை செய்து வச்சுக்கிட்டா ரெண்டு நாளைக்கு கூட நான் சாப்பிட்டுப்பேன், சுகர் இருக்கிறதுனால. வதங்கட்டும், அப்புறம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணலாம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்படி இருந்தால் போதும். நம்ம வந்து சப்பாத்திக்கு தான் இது கிரேவியாக பண்ணுறோம். உங்களுக்கு சாப்பாட்டு கூட நீங்கள் தொட்டுக்கலாம். ரொம்ப கெட்டியாகிட்டா நல்லா இருக்காது. கொத்தமல்லி கடைசியில் தூவிட்டு எடுத்துக்கணும், அவ்வளோதான். ரொம்ப சூப்பரான ஒரு mushroom gravy உருளைக்கிழங்கும் சேர்த்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா உருளைக்கிழங்கு பொடிசாக போட்டு கொஞ்சம் மசிச்சு விட்டுருணும். அப்போ தான் வந்து சாப்பிடும்போது எல்லாம் ரெண்டும் சேர்ந்து நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இங்கே வந்து பாவக்காய் வறுவல் ஆகிறதுக்குள்ளே கோதுமை மாவு போட்டு சப்பாத்திக்கு பிசைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, என்ன சமையல் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து கொஞ்சம் சாதம் எனக்கு இருக்குது. அப்புறம் நேற்றே கடைஞ்ச புளிச்சக்கீரை இருக்குது. காலையில் சுட்ட வடை இருக்குது. அப்புறம் வந்து mushroom gravy, காளான் கிரேவி இருக்குது. அப்புறம் வந்து இங்கே பாவக்காய் வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே வந்து சப்பாத்தி சுட்டிருக்கேன். இங்கே வந்து வீட்டில் ஒரு ஒருத்தனா தயிர் இருக்குது. இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. வந்து நம்ம டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது இங்கே கிரேவி வச்சுக்கலாம்.
இப்போ டின்னர் பாக்ஸுக்கு கட்டி வச்சுட்டேன்.